ஒருங்கிணைப்பாளர், வழிகாட்டி எல்லாமே சொல்லலாம். அவருக்கு காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்கிறார்.
மாணவ மாணவிகளே, பேராசிரியர்களே, விரிவுரையாளர்களே, இந்த போதை ஒழிப்பு விழிப்புணர்ச்சி விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டு இந்த நா இந்த நன்னாளில் நம்மளுடைய குமராபாளையத்தின் காவல் தெய்வமாக இப்போ விளங்கக்கூடியவராக இப்போ இருக்கிறார் நமது ஆய்வாளர் தவமணி ஐயா அவர்கள். ஏனென்றால் காவல்துறை ஆய்வாளர்களை போய் சந்திப்பது என்றாலே அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய வண்ணம் சினிமாவிலாம் நம்ம பார்ப்போம். ஏன்னா அதனாலேயே பல பேர் காவல் நிலையத்துக்குள்ளே போகிறதுக்கே பயப்படுவாங்க. ஆனால் நமது ஆய்வாளர் ஐயா அவர்கள் அப்படி அல்ல, எளிமையாக இருப்பவர், சாதாரண மக்களுக்கான ஒரு ஆய்வாளராக திகழக்கூடியவர். சாதாரண மக்கள் அவங்களுடைய பிரச்சனைகளை சொன்னால் உடனே போய் அதை பாருன்னு சொல்லி உடனே உத்தரவிட்டு அதுக்கான வேலையை முடித்து தரக்கூடியவர். இந்த குமராபாளையத்திற்கு அவர் இதுக்கு முன்னாடியே வந்துட்டு மறுபடியும் இடையில தேர்தல் நேரத்தில் மாற்று வேறு இடத்திற்கு பணி மாறுதல் ஏற்பட்டு மீண்டும் நம்ம இடத்துக்கே வந்தார். வந்த உடனே அவர் செய்த, இதுக்கு முன்னாடியும் எளிமையாக தான் இருப்பார், ரொம்ப மக்களுக்கு நிறையா சேவைகள் செஞ்சார். இப்போ பார்த்தா தொடர்ந்து அவருடைய ஏறுமுகமாகவே இருக்கு. அவருடைய இது, அவருடைய புகழ் வந்து குமராபாளையத்தை மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்திய முழுமைக்கும் கேரளத்தில் இருக்கிற அரசாங்கம் கூட இவருக்கு இப்போ பாராட்டி விருது கொடுத்துருக்காங்க. பல இப்போ தமிழ்நாட்டுடைய தமிழ்நாட்டுடைய காவல்துறை அதிகாரிகள் ஆய்வா எல்லாரும் விருது கொடுத்துருக்காங்க. தமிழக விருதும் வாங்க போறாரு. இன்னைக்கு வந்து குமராபாளையத்து ஒட்டுமொத்த குமராபாளைய மக்களுக்கு ஒரு பெருமை சேர்க்கும் விதமாக நமது குமராபாளைய ஆய்வாளர் தவமணி ஐயா அவர்கள் இப்போ திகழ்ந்திருக்கார். இன்னைக்கு சமீபத்தில் யாருனாலையும் வடநா வடநாட்டு கொள்ளையர்கள் என்றாலே அச்சத்தை ஏற்ப காவலர்களுக்கே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய கா கொள்ளையர்களை சுட்டு பிடித்து அந்த காவலர் அந்த கொள்ளையர்களை இப்போ அனைவரையும் பிடித்து ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னா குமராபாளையம் இந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கு குமராபாளையத்தை பகுதியில் இருக்கிற ஆய்வாளருடைய திறமையில இது நடந்திருக்கு. சாதாரண விஷயம் அல்ல. ஏன்னா ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு பெருமை, அதோட குமராபாளையத்துக்கு பெருமை. இவ்வாறு நம் ஊருக்கு நம் மக்களுக்கு பெருமை சேர்த்த ஆய்வாளருக்கு நான் என் கையால் விருது கொடுத்தேங்கிறத நான் பெருமையாக நினைக்கிறேன். அதே மேலே மேலும் மேலும் அவருடைய பணி சிறந்து இந்த காவல் நிலையத்தை நல்லபடியாக வழி வழி நடத்தி கொண்டிருக்கிறார். மேலும் பல சிறப்புகளை நமது ஊருக்கு ஏற்படுத்தி தர வேண்டுமாறு கூறிக்கொண்டு அவரை வாழ்த்தி விடைபெறுகிறேன். மற்றும் காவலர்கள் ரவீந்திரன் ஐயா,
மதியழகன் மதியழகன்
மதியழகன் அவர்களும் நம்ம ஆய்வாளரோடு இணைந்து பணியாற்றி சிறப்பு சேர்த்திருக்காங்க. அவங்களும் சிறப்பாக செயல்பட்டு அந்த கொள்ளையர்களை பிடிப்பதில் முக்கிய முயற்சி எடுத்திருக்காங்க. அவங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அவர்களது பணி மேலும் மேலும் சிறப்படைய வேண்டுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று போதை விழிப்புணர்வு பேரணி தமிழ் சங்க தமிழ் சிந்தனை பேரவை கழகத்தின் சார்பாக
போட்டோ மசாலா சீக்கிரம்
என்னடா சரவண
இன்று நடந்தது. அது சமயம் இன்று நமது காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் இந்த பேரணியை துவக்கி வைத்து இன்று நம்ம எல்லாம் இப்போ ஏற்கனவே ஐயா ஒரு வருடம் ஏற்கனவே நடந்த பேரணியில் நம்மகிட்ட கேட்டிருந்தார்.
அதுதான் டாப் வேறு.
இந்த மாதிரி ஒரு போதை விழிப்புணர்வு பேரணி நடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அதே மாதிரி இன்னைக்கு அமைஞ்சது. எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு எங்களுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எத்தனை நம்பர் இருக்குது சார்?
அதே மாதிரி நம்ம காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவருடைய சாதனை பாராட்டி இன்னைக்கு எல்லாரும் பேசணும்.
ரெண்டு நம்பருமே தான் சார் இருக்குது.
உண்மையிலேயே அது ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம்.
நூறுரூவா தானே சார்.
நிறையா பணிகள் செஞ்சிட்டு இருக்காரு. ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறையா பண்ணிட்டு இருக்காரு. மக்களுக்கு நிறையா, அதாவது நிறையா நாள் பார்த்துருக்கேன். அவர் நைட்டு தூங்குற மாதிரி எனக்கு தெரியல. டே நைட்டு ஒர்க் பண்ணிட்டு நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய கடமை நல்லா செய்யணும். வாய்ப்பு அளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
காவல் ஆய்வாளர் மதிப்பிற்குரிய தவமணி ஐயா அவர்கள் விழிப்புணர்வு சொற்பொழிவாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். போதை ஒழிப்பு சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு ஊர்வலத்தை நடத்த வேண்டும் என்று நம்ம தமிழ் சிந்தனை பேரவை தலைவர் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அதே போன்று
சத்தமா.
எங்களுடைய பள்ளியுடைய முதல் பள்ளியுடைய தாளாளர் மற்றும் முதலாளர்களும் முதல் முதல்வர்களும் இந்த ஊர்வலம் நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்கிணங்க காவல்துறையும் இதில் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ச விழிப்புணர்வில் ஒரு ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டார்கள். கேட்டவுடன் சரி என்று கூறிவிட்டோம்.
அந்த வகையில் இன்று நடந்த இந்த விழிப்புணர்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் முதல்வர் மற்றும் அவருடைய பேராசிரியர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவில் இப்பொழுது அமர்ந்து கொண்டு பேசுவதற்குண்டான இடத்தை ஏற்பாடு செய்த அண்ணன் அவர்களுக்கும் நன்றி. அதே போன்று சமூக அறிவு இந்த விழாவிற்கு குழந்தைகளை பாராட்டுவதற்காக அமைந்திருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் என்னோட முதற்கண் வணக்கம். இன்னைக்கு போதை ஒழிப்பு சம்பந்தமா விழிப்புணர்வு கூட்டம் நடந்தது அப்படின்னு சொல்றதை விட ஒரு காவல்துறை மேல ஒரு ஊர் மக்கள் எவ்வளவு பாசம் வச்சிருக்க முடியும், காவல்துறைக்கு எப்படி அவங்களுக்குள்ள மனசு கொடுக்கறதை எப்படி வெளிக்கொண்டாட முடியுங்கிறது தான் இங்க நடந்துச்சுங்க. ஒரு மனுஷனுக்கு ஒரு ஸ்டேஜில் ஒரு விருது கொடுக்குறது பார்த்துக்கலாம். இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் மட்டுமே நாலு விருது. இதெல்லாம் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து பணி ஒரு வகை, அதை சின்சியராக வேலை பார்த்ததுனால கிடைச்சது. இது எல்லாருமே நீங்க ரோல் மாடலாக எடுத்துக்கலாம், நிச்சயமா எடுத்துக்கணும், வேற வாய்ப்பே இல்லை. நீ my life இல்லை, உங்க லைஃப் இல்லை, இந்த ஹிஸ்டரியில இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்குமே அப்படின்னா ரொம்ப சாத்தியக்கூறற்றது தான். எல்லாமே ஒரு நேரம் கடவுள் முடிவு பண்ணிட்டா கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா எவனாலும் தடுக்க முடியாதுங்கிறது இதுதான். அஞ்சு மணிக்கு நைட் ரவுண்ட் பார்த்து வீட்டில் போய் படுக்கிறோன்னே எஸ்பி சார் எழுப்புறாங்க. மறுபடியும் இந்த மாதிரி ஏடிஎம் கொள்ளை பண்ணிட்டாங்க கேரளாவில், திருச்சூர்ல, அவங்க இந்த ரோட்டில் பைபாஸில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், கிட்டா கார் வரும், அந்த ஒயிட் கலர் கார் வரும், அதை கொஞ்சம் செக் பண்ணுங்கிறாங்க. சரிங்க சார்ன்ட்டு எந்த உத்தரவும் எதுவும் மறுத்து பேசாமல் ஆறே காலுக்கு சொல்றாரு. ஆறரை மணிக்கு ஸ்பாட்டுக்கு போயாச்சு. அப்போ எங்கள் போலீஸ் வர்றாங்க, எங்களை எங்கள் டிரைவர் வந்து மதியம் இருக்காரு, அவர் தான் மதியம் என்னை இறக்கி விட்டு ஊர்வலம் போயிருக்க மாட்டார். மதியம் சீக்கிரம் மதியம் எஸ்பி சொல்றாருன்னு வந்தார். அப்போ நைட் ரவுண்ட் எங்க கூட பார்த்து ஒரு எஸ்ஐ ஒரு போலீஸ் இருந்தாங்க, அவங்க போய் படுத்துட்டாங்க. கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வாங்கன்னு சொன்னா எல்லாருமே அங்கே வெங்கடேஸ்வரா பேக்கரி பார்த்தா வந்துட்டாங்க. வந்துட்டு உட்காந்து அவங்கள பேசிட்டு எங்கள் எங்கள் எஸ்ஐ தங்கமணி வர சொல்லிட்டாங்க. நாலு பேரும் வந்துட்டு டீ சாப்பிட்டு எதுக்கு சார் நேரத்துக்கு கூப்பிட்டீங்க, அவங்களுக்கு அந்த மேட்டர் தெரியாது, இந்த மெசேஜ் போட்டிருக்கிற அந்த மேட்டர் தெரியாது. இந்த மாதிரி அப்புறம் போய் நின்று இந்த மாதிரி கிட்டாக்காரு மாதிரி கொள்ளையடிச்சு வரானாமா, நூறு கோடி ரூபாய் அடிச்சுட்டு வரானாமா ஒருத்தன், பிடிச்சா பத்து கோடி நம்மளுக்கு கொடுத்துருவாங்களாமா, ஆளுக்கு ஒரு கோடி எடுத்து போயிடலாம்டா, இது நம்மளுக்கு ஏதோ செட்டில் ஆகிட்டு ரிசைன் பண்ணி போயிடலாம், எல்லாம் ஒழுங்கு வலிக்கு செக் பண்ணுங்க விட்டுறாதீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி அவங்களை உசுப்பேத்தி, உண்மையா சார் உண்மையா சார் எங்காவது கேட்டா நீ முதல் குடிங்கடா அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்ட்டா.
உண்மை எப்படியெல்லாம் வெளியே வருது பாருங்க.
அந்த மாதிரி அவங்கள ஒரு ஊக்குவிச்சு, அதுதான் அங்க கூடிய ஆய்வாளருடைய அந்த தன்மை முக்கியங்க. நாமளும் இன்ஸ்பெக்டர் மாதிரி உட்காந்துக்கிட்டு எனக்கு இருக்கிற எஸ்ஐ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எங்க போலீஸ் போலீஸார் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த அன்னைக்கு நடந்ததுக்கு வாய்ப்பே இல்லை.
நானும் கீழே இறங்கி நான் தான் வண்டி குறுக்கிட்டுவேன். என் பக்கத்தில் எங்கள் எஸ்ஐ நிற்பான், என் போலீஸ் நின்றுச்சு. டேய் எங்க யாருக்கிட்டா முடிஞ்சுதுன்னா நூறு ஓடிட்டா, டேய் பத்து போய் நம்மளுக்கு கெட்டியே இருக்குதா, இந்த வாரம் போயிடலாம்டா சொல்லி அவங்கள அந்த வேகத்துல சந்தோஷத்துல சிரிச்சுக்கிட்டு யதார்த்தமா தூக்கத்தை விட்டுட்டு அந்த வேலை செஞ்ச ஒரே காரணம் அவன் நேரம் கெட்டுச்சுன்னு சொல்ல முடியாது, நம்மளுக்கும் அந்த அன்னைக்கு டைம் சரியில்லை தான், உண்மைதான். ஒரு போர்னு வந்துட்டா அந்த பக்கம் ஏ பி ரெண்டும் போதும், இதுல யார் ஜெயிச்சாலும் அவன் வெற்றியாளன்னு சொல்லிடுவான். ரெண்டு பேத்துக்கு அன்னைக்கு பேட் டைம் தானே அது மாதிரி. இப்போ அவனுக்கும் பேட் டைம், நம்மளுக்கும் பேட் டைம். ஒரு காலத்துல வந்து விட்டாங்க, அவனும் நம்மகிட்ட என்ன இருக்குன்னு தெரியாம வர, நாமளும் அவன்கிட்ட என்ன இருக்குன்னு தெரியாம நிற்கிறோம் ரோட்ல. இந்த சுச்சுவேஷன் தான் வெஹிக்கிள் செக் பண்றோம், அவன் நம்ம மேல விட வர்றான். என்னடா இந்நேரத்துக்கே தண்ணி போட்டு போறானா? நாங்கெல்லாம் கிட்டாக்கார தான் மைண்ட்ல வச்சு செக் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு யோசனை என்னன்னா, எனக்கு ப்ரீவியஸ் கேஸ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ஊத்துக்குளியில வந்து ஒரு ஏடிஎம் உடைச்சி கண்டெய்னர் லாரியில் ஏற்றிட்டு போயிடுவான். அதை சிசிடிவி ஃபுட்டேஜ் பிடிச்சி ஒரு அஞ்சு பேர் வட மாநிலத்துக்காரனை பிடிச்சிருந்தேன். அதை அப்பவே எஸ்பி சாருக்கு மெசேஜ் போட்டு இவங்களா கூட இருப்பானுங்க சார்னு சொல்லிட்டு நான் கண்டெய்னரை பூரா என்னோட ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் நான் ஸ்டாப் பண்ணுறேன். நல்லா கேட்டுக்கோங்க. ஸோ ப்ரீவியஸ் இன்சிடென்ட்டே மைண்டில் வந்ததுனால அப்போ வந்து ஒரு பத்து கண்டெய்னர் நிறுத்திட்டு பதினொன்றாவது பன்னெண்டாவது கண்டெய்னர் தான் இந்த கண்டெய்னர் வருது. அப்போ நான் சென்ட்ரல் மீடியம் சென்ட்ரல் ரோட்ல போய் நிறுத்தி நிறுத்தி அவன் என்னை நினச்சிருந்தா அப்போ விட்டு கொண்டிருக்கலாம் அவன். பட் அவனும் என்னை அந்த இடத்துல விடணுங்கிற எண்ணம் அவனுக்கு இல்லை. நான் வண்டி ஓரம் கட்டணும்னு அவனை சொன்னோன்னே சொல்லிட்டு இருந்தாலும் வந்தோன்னே அவன் டக்குன்னு ரைட்டு மேலே விடுற மாதிரி வந்துட்டு எடுத்துட்டான் வண்டியை. இப்போ எங்கள் மதி துரத்திட்டு போய் பிடிக்கலாம் மதின்னு சொல்லிட்டு வண்டி ஜீப் எடுத்து துரத்துறான். அவன் நிற்கல. அப்போ வந்து எனக்கு கோவம் என்னன்னா, அப்போ அவனுக்கு வந்து அவன் உண்மையாலுமே அந்த ஏடிஎம் எடுத்துருப்பாங்கிற மைண்ட் எனக்கு ஸ்ட்ரைக் ஆகல. தண்ணி போட்டானா இருக்குது அப்படி தான் ஃபீல் பண்ணிட்டு அவன் துரத்திட்டே போகிறான். இங்கிருந்து எடப்பாடி சங்கரி டோல்கேட் வரைக்கும் போகிறான். டோல்கேட் விட்டு ரிட்டர்ன் பேக் அவனை முன்னாடி ஓவர் ட்ராக் ஓவர் ட்ராக் வந்து நம்ம எஸ்ஐ பண்ணோன்னே கீழே இறங்கி டுவர்ட்ஸ் கோயம்புத்தூர் ரோட்டில் திரும்பிட்டான். அவனை மாதிரி துரத்துறான். அப்புறம் வர்ற வழியில் ஹைவே பெட்ரோல் ராஜாவுக்கு பைக்கில் கூப்பிட்டு நீ ரோட்டுக்கு வண்டி குறுக்கு கூட இவனை பிடிச்சலாங்கிறப்ப அவன் அந்த கேஆர்பி ஸ்கூல் நேரு ரோட்டுல அப்படியே கீழே ப வெப்பட ரோட்டில் இறங்கிட்டான். ஸோ பெரிய அவனோட அவன் என்ன மைண்டில் வச்சு அது மாதிரி போனானே தெரியல. நாங்களும் அவன் விடுறதா ஐடியாவும் இல்லை. இந்த இடத்துல வந்து என்ன இருக்குது, சின்சியாரிட்டி இருக்கு, புரிஞ்சா? அந்த சின்சியாரிட்டியில துரத்துறோம். ரெண்டு ஜீப் எடுக்க முடியல, என் ஜீப் எடுக்க முடியல, என் ஹைவே பெட்ரோல் எடுக்க முடியல, என் டூ வீலர் இறங்கி துரத்துறேன். அங்கே மேலே ஒரு டைம் விட வந்துட்டான் மேலே. அப்புறம் வெப்பட போறான். அப்போ எஸ்பி சொல்றேன், சார் இந்த மாதிரி வரான், பப்ளிக் யாரும் குறுக்க நிற்க வேண்டாம், பேரிகார்டு மட்டும் ஃபோர் ஃபோர் நாலு நான்கு ரோட்டில் போட்டால் போதும்னு சொல்றேன். அதை பார்த்தோன்னே அந்த பேரிகார்டு பார்த்தோன்னே டக்குன்னு பெட்ரோல் பங்க்ல உள்ள விட்டு வெளியே வரும். அப்போ நான் போய் குறுக்கட்டு என் மேலே விட வருவான், எனக்காக ஒரு கூட அந்த பப்ளிக் ஒருத்தர் வருவார், அவர் மேலே விடுவா. ஒரு கார் வரும், அந்த கார் மேலே அடிச்சு மாதிரி திரும்பி யூட்டன் ரிவர்ஸ் வந்து ஐசிஎல் பேக் ஐசிஎல் பேக்கரி கொண்டு வருவான், திரும்புவான். இந்த இடத்துல ரொம்ப ஒரு மாதிரி மனசுல எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாயிடுச்சு. எப்படின்னா இவ்வளோ தூரம் ஒரு ஒரு கோடு வந்து மூணு இடத்துல நான் அட்டாக் பண்ணிட்டான். இவ்வளோ தூரம் போனோன்னே இவன் ஏதோ சம்திங் ராங்குன்னு சொல்லிட்டு துரத்திட்டு போய் பப்ளிக் எல்லாரும் வந்து பிடிக்கிறப்ப தான் அந்த என்கவுண்டர் நடந்துச்சு. இப்போ அதெல்லாம் என்கொயரி போயிட்டு இருக்கு.
இப்போ இந்த விஷயத்துல என்னன்னு தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சின்ன குழந்தைங்க, நீங்க எல்லாருமே என்னோட குழந்தைங்க வயசு தான் இருப்பீங்க. எனக்கு ரெண்டு குழந்தை இது மாதிரி இருக்கு.
பிஸியாக இருக்கேன். ம்.
எப்பவுமே பெரியவங்க அப்பா அம்மா சொல்றாங்கன்னா அதை கேட்கணும்.
ஆமாம்.
உங்களுக்கு இன்னும் அறிவு அந்த அளவுக்கு வந்திருக்குமானா வந்திருக்காது.
ம்.
நீங்க கொஞ்சம் எல்லாம் மெச்சூர் ஆகி இருபத்தொரு வயசு இருபத்தொரு வயசு ஆகிறப்ப தான் உங்களுக்கு உலக சூழ்நிலை தெரியும்.
யார் பிடிக்காது?
இப்போ அந்த விஷயத்தை வந்து நீங்க எப்படி நான் எஸ்பி சார் சொல்ற உத்தரவு ஒன்று கேட்டு அந்த இடத்துக்கு போடணும், அந்த மாதிரி நீங்க இருக்கணும்.
ம். அங்கே போனால் பெரியசாமின்னு ஒரு எஸ்ஐ இருப்பார். ஆமாம், இல்லைன்னா செந்தில்னு ஒரு எஸ்ஐ இருப்பார். யார் வேணால் என் பேரை சொல்லி கூப்பிடுவாங்க.
அதே மாதிரி பள்ளியில் படிக்கிறப்போ இன்வால்மெண்ட்டாக படிக்கணும்.
ஆமாம், இல்லை செந்தில்னு ஒரு எஸ்ஐ இருப்பார்.
நான் போயிட்டு கதையை அடிச்சுக்கிட்டு எங்கள் எஸ்ஐ விட்டு போட்டு என் போலீஸ் விட்டு போட்டு நான் பாட்டுக்கு உட்காந்துருந்தா அந்த வண்டி பாட்டுக்கு போயிருக்கோம்.
ம்.
இல்லை நானும் ஒரு பக்கம் வந்துருப்பேன், என் போலீஸ் ஒரு பக்கம் வந்துருப்பேன், எஸ்ஐ ஒரு பக்கம். அப்போ நீங்கள் கல்லூரிக்கு போய் நீங்கள் போய் ஒழுக்கமாக உட்காந்து படிக்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து அதனுடைய இன்வால்மெண்ட் வந்துருச்சு. அதுக்கப்புறம் எங்க வந்துச்சு, வண்டி நிறுத்தாத போயிட்டானே அப்படிங்கிறப்போ என்ன ஏதுன்னு பார்ப்பாங்க. சின்சியரா அவனை துரத்தி பிடிக்கிறான். நீங்க படிச்சா மட்டும் பத்தாது, ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணுங்கிறதையும் மனசுல வச்சு படிக்கணும். அப்போ நீங்க வந்து கோல் அச்சீவ் பண்ணுவீங்க. அந்த கோல் தான் இன்னைக்கு இந்த ரிவார்டு. நீங்க எல்லாருமே நீங்க எல்லாருமே அந்த எய்மில் இருந்தீங்கன்னா அடைஞ்சிடலாம். நான் உண்மையாலுமே சொல்றேன் சாமி, நான் எட்டாம் கிளாஸ் படிக்கிறப்போ கட்டுரையில உனக்கு பிடித்த விருப்பமான தொழிலை பற்றி எதுன்னு சொல்லி கட்டுரை கேட்டிருக்காங்க கேள்வி. நான் காவல் உதவி ஆய்வாளராக வேண்டும், அப்படியாக வேண்டும், இப்படியாக வேண்டும், அப்படி இப்படின்னு எழுதி தமிழ் டீச்சர் எனக்கு ஆறரை மார்க் போட்டிருந்தாங்க. எட்டாம் கிளாஸ்ல தெரிஞ்சோ தெரியாமலோ உதிச்ச ஒரு சமாச்சாரம், நான் எந்த வேலைக்குமே போகாம போன போக மாட்டேன்ட்டேன். சப் இன்ஸ்பெக்டர் தான் ஆனேன். அதே மாதிரி ஆயிட்டேன். அப்ப கடவுள் நிச்சயமா நம்ம நினைக்கிறத அடைய வைக்கிறாரா இல்லையா? அப்ப நீங்க எல்லாருமே அந்த அச்சீவ்மெண்ட்ல நீங்க இருக்கணும் குழந்தைங்க. எங்க காலத்துல வந்து செல்போன் கிடையாது, போன் மட்டும்தான் இருந்துச்சு, லேண்ட்லைன் இருந்துச்சு. இன்னைக்கு செல்போன் நிறைய வந்துருச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நவீன உலகத்தினால வந்து நிறைய விஷயங்கள் வந்து அட்வான்ஸா இருக்கு. அதை மிஸ்யூஸ் பண்ணி நம்ம காலத்துல பீடி குடிக்கிறத பெரிய போதை நினைச்சிட்டு இருந்தோம். நம்ம எல்லாம் பீடி குடிக்கிறப்ப எங்க அப்பாவுக்கு தெரியாம போய் குடிக்கணும் இருக்காரு, நாங்கெல்லாம் இருந்தா. இன்னைக்கு அப்படி இல்லை. ஒரு சின்ன பையன் ரோட்ல பார்த்து அவன் பாட்டு குடிச்சிட்டு போயிட்டு இருக்கான். பீடி குடிச்சாவாது பரவாயில்ல, கஞ்சாங்கிறதெல்லாம் உண்மையாகவே நாங்கெல்லாம் பார்த்துருக்க வாய்ப்பே இல்லைங்க இந்த ஸ்டேஜ்ல. ஆனா இன்னைக்கு ஒரு பன்னெண்டு வயசு பதிமூணு வயசுக்காரன் குடிக்கிறான். இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு அவேர் ஆயிடுச்சு. அதுல எங்களுக்கெல்லாம் அது கிடைக்காது, தெரியாது.
ஃபோட்டோ போட்டு
பீடி தான் மெயினா இருந்தது.
எந்த எந்த முனுசாமின்னு
சிகரெட்டு கூட கிடைச்சிருக்க வாய்ப்பு. இன்னைக்கு இவன் கஞ்சா போடுறான்.
ஐஜிஐசின்னு கேட்குறான்.
எந்த ஃபோட்டோ?
அதுக்கடுத்து ஒரு பெரிய மோசமான ஒரு சூழ்நிலை நம்ம குமராபுரத்தில் போயிட்டு இருக்குன்னா, ஒரு
எம்எல்ஏ பைபாஸ்க்கு அப்டேட் பண்ண சொல்லிட்டு இருக்கான்.
நான் எடுத்து
வலிக்கு நிவாரணமான ஒரு மாத்திரை எடுத்து கரைச்சு செந்தில் எடுத்து கையில் ஒட்டுறான்.
அதான் கேளு.
இதுல ஒரு செத்தும் போயிட்டான் இந்த ஊர்ல. இப்ப அஞ்சு பேருக்கு பிடிச்சி குண்டாஸ் போட்டிருக்கிறேன். நான் நானும் ஓரளவுக்கு தான் திருத்த முடியும், நான் ஓரளவுக்கு தான் என்னால் செய்ய முடியும். ஒவ்வொரு குழந்தைகளும் நீங்க தான் உங்க சக நண்பர்கள், உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்க, அண்ணன் தம்பி, மற்றவங்க எல்லா பக்கத்தா வீட்டில் இந்த மாதிரி யாராவது இருந்தால் நீங்க தான் அதை விழிப்புணர்வு பண்ணி அதை ஸ்டாப்பேஜ் பண்ண முடியும். அப்பா அம்மா நீங்க தான் ஸ்டாப் பண்ண முடியும். ஒவ்வொரு பக்கம் போலீஸ் போயிட முடியுமா? இன்னைக்கு போதையை விட, கஞ்சா அதை விட, குட்காவை விட இந்த ஊசினால இன்னைக்கு மட்டும் நம்ம ஊர்ல மூணு பேர் செத்து போயிட்டாங்க. இன்னும் நிறைய பேர் போட்டுக்கிறான். இதை சிம்பிளாக கண்டுபிடிச்சிடலாம். உங்க நண்பர் ஒருத்தன் ஊசி போடுறேன்னா கையில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும் ஊசி தழும்பு இருக்கும்.
சிதம்பரம்
சும்மா ஃபுல் ஹேண்ட் சட்டை விட்டு வேற ஹாஃப் ஹேண்டே போட மாட்டாங்க.
ஆமாம்.
அவனை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். உங்க நீங்க இந்த சின்ன பிள்ளைக்கு மட்டும் யாராவது குடியிருந்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். என்னை பார்த்தாலே கையில் எடுத்து ஓட ஆரம்பிச்சிருவான். இப்போ என்னை பார்த்தாவே ஒத்தைக்கிறதா நான். என்ன காரணம், சின்ன வயசுல அப்படி அடிக்ட் ஆகிட்டாங்க எல்லாருமே. ஸோ நீங்க இந்த ஏரியா மக்கள் குழந்தைகளா இருக்கிறீங்க. அந்த மாதிரி யாராக இருந்தால் கட்டாயமாக நேரடியாக எனக்கு தகவல் சொல்லுங்க. அந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதனால ஒரு நாளைக்கு ஆறு டேப்லெட் போட்டா தான் அவனால் நிற்க முடியுது. அவனால இல்லை கை காலில் இப்படி உதவுது. இருபது வயசுல அவனை பார்க்குறப்ப அவனை அடிக்கவும் முடியல, அவன் கேஸும் போட முடியல, அழுகமா வருது நம்மளுக்கு. அப்படியே என்னடா இப்படி எல்லாம் இருக்காங்களா அப்படின்னு நினைச்சு உணர்வுபூர்வமான அது அது இருக்கிறனால எனக்கு என்ன பண்றதே தெரியாது. விட்டுட்டு அவங்க அம்மாட்ட, அம்மா கூட்டிட்டு போமா, தயவு கூர்ந்து கூட்டிட்டு போய் ஏதாவது காப்பாற்ற முயற்சி வருமானு.
செத்துருவான் ஆறு மாதம்.
அவன் தான் ஆன்லைன்ல புக் பண்ணி வாங்குறான். திருட்டு நாய் அவன். அவனுக்கு ஒரு நாலு அசிஸ்ட் வச்சிருக்கிறான் குமராபாத்துல. அவனுக்கு இந்த ஏரியா பூரா கொடுக்குறான். அந்த ஆன்லைன் வாங்குறவனுடைய கையில் இப்படி உதவுது. அவன் வச்சிருந்த ஸ்டேஷன் செத்து போயிடுவானே அப்படின்னு பயந்துக்கிட்டே நான் தாட்டி விட்டேன் அவங்க அம்மாட்ட.
ரிமாண்டுக்கு போயிடுவாங்க.
இப்போ எப்படி இருக்கு பாரு நிலைமை. ஸோ நீங்கள்லாம் அந்த மெடிக்கல் லைனில் படிக்கிறதுனால ஈஸியாக நீங்கள் பார்த்துட முடியும் குழந்தைகளை. உங்கள் வீட்டு பக்கத்தால் இருக்கலாம், அண்ணன் இருக்கலாம், தெரிஞ்சு இருப்பாங்க, சின்ன பையன் இருப்பான். அவன் கையில் ஏதாவது காயம் இருந்தால் உடனே எனக்கு கம்யூனிகேட் பண்ணுங்க, அவனை திருத்திடலாம். லேடி இந்த புள்ளை புள்ளை போட்டுக்குது எனக்கு அதுதான் கஷ்டமா இருக்கு. இந்த காலில் போட்டுக்குதுங்களா இதெல்லாம் இப்போ எங்கே சொல்றது? நான் இதெல்லாம் வ்யசனமா இருக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்குது. இதெல்லாம் பார்க்குறப்ப இதுக்கெல்லாம் யார் வந்து சொல்ல முடியும்? ஸோ ஆகையினால நீங்க தயவு கூர்ந்து உள்ளுணர்வோட பேசுறேன்.
இல்லை.
உங்களால ஒரு குழந்தை தப்புன்னு சந்தோஷப்படுற அதிகாரி நான் தான். அதுக்கு நீங்க எனக்கு கோஆப்ரேட் பண்ணுங்க, தகவல் கொடுங்க. நீங்க பீடி சிகரெட்டு யாரும் குடிக்க போறதில்ல, பசங்க குடிக்கலாம். ஆனா நீங்க உங்க பக்கத்தால் இருக்கிற பசங்க எவனா புள்ளாண்ல போட்டோன்னா, டேய் உங்க சந்தேகம் இருந்தா ஒரு மாதிரி சட்டை இழுத்து பார்க்கும். தம்பியோ பக்கத்து இருக்கா பையனோ சட்டை இழுத்து இங்க ஊசி போட்டிருப்பான், இங்க போட்டிருப்பான், இங்க போட்டிருப்பான். இது போட்டுறத கட்டாயமா தகவல் சொல்லிடணும். ஏன்னா அவன் செத்து போயிடுவான், ஒரு ஆறு மாசம் செத்து போயிடுவான்.
அதனால கொஞ்சம் அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க அவேரா இருந்து குழந்தைய தகவல் கொடுக்கணும். அதே போல இந்த ஒரு ஃபங்க்ஷனை வந்து இதுக்கு முன்னாடியே எனக்கு ஒரு ஆரம்பிச்சிட்டாங்க இந்த ஒரு விழாவை. அன்னைக்கு வந்து உண்மையாலுமே எனக்கு என்கொயரியுடைய எண்ட் ஆஃப் டேட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு என்கொயரி முடியுதுன்னா ஒரு கலெக்டர் லெவலில் ஃபைனலைஸ் பண்ணுற டேட்டாக போனதுனால அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் நம்ம கல்லூரியில வந்து கலந்துக்க வேண்டிய ஃபங்க்ஷன் தான். அந்த மேடையில் எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பாராட்டுகள்லாம் ஒரு வாங்க முடியாத போய் அந்த ஒரு சூழ்நிலையில வந்து அவங்க ஏற்பாடு செஞ்சு அவங்க மன ரீதியாக அழுத்தமாயிருக்கு அவங்களுக்கு. அந்த மாதிரி மன அழுத்தம் வேண்டாம் அப்படிங்கிற சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டுக்கிறதுக்கு தமிழ் சிந்தனை பேரவை தலைவர்களுக்கும் கல்லூரியுடைய முதல்வருக்கும் இந்த இடத்துல என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். காலத்தின் சூழ்நிலையில ஒரு நாலு அவார்டு கொடுக்கறது போல என்னால் வாங்க முடியாத சூழ்நிலை நான் அப்போ இருந்தேன்னு புரிஞ்சுட்டேங்க. எனக்கு இத்தனை அவார்டு கொடுத்துருக்காங்க. இப்போ டெய்லி அவார்டு, டெய்லி ஒரு ஃபங்க்ஷன், டெய்லி ஒரு ஒரு சர்டிஃபிகேட், ஏதோ ஒரு வகையில் கடவுள் முடிவு பண்ணிட்டாரு, நீ அவ்வளோதான், நிறுத்தவே மாட்டாருங்க. நீ என்னை நிறுத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. உண்மைதான். எங்க வீட்டுல குருவி குஞ்சு வளர்த்திட்டு இருக்கிறேன், அதுக்கு தனியாக அவார்டு கொடுக்குறாங்க. பாருங்க கடவுள் வீட்டுல மா யதார்த்தமா தான், உண்மைதான்.
கேட்குறேன்.
நான் சும்மா குருவி கூடு போய் வச்சிருந்தேன் எங்க வீட்டுல, இங்க இல்ல, எங்க வீட்டுல தோட்டத்துல, இங்க ஸ்டேஷன்ல சும்மா வச்சதுதான் அதெல்லாம் குருவி வந்து தங்கிடுச்சு.
நல்லா இருக்கிற
இதே ஒருத்தர் வீடியோ பிடிச்சி போட்டது கலெக்டர் எனக்கு அவார்டு கொடுக்குறாங்க. எங்க பாத்தியா இப்படி கூட வருது.
இவன் கோவிந்தான்னு சொல்லிட்டு என் பேர் சொல்லிட்டு
நேத்து ஒரு தாத்தா எழுபத்தஞ்சு வயசுல ஒரு லட்ச ரூபாய் கீழே கிடந்தது, அவர் எடுத்துட்டு போயிருக்கலாம்.
எங்கடா அவன் நம்ம சின்னவன் தான் லெவன் பேட்ச்
என்னை தேடி கொண்டு கொடுத்துட்டாரு. அதானே விட்டவனை பிடிச்சி கையில் கொடுத்தேன். அதுக்கு தனியாக பாராட்டு, அதுக்கு தனியாக ஒரு ரிவார்டு. இது முந்தானே. நேத்து ஒரு ஆறரை பவுன் ஒரு லேடிஸு என்னோட குழந்தையினுடைய சைனு கழுத்துல இருந்து கழட்டி பேக்கில் போடலான்னு சொன்னப்ப போல கழுத்துல போட மறந்து வண்டியிலிருந்து இறங்குறப்ப மடியில் வச்சுட்டு இறங்கிடுச்சு, கீழே விழுந்துருச்சு, ஆறரை பவுன் போயிடுச்சு. எங்க பள்ளக்காப்பாளத்தில் அந்த அம்மா சேலம் போய் பார்த்து அடடா சைனு காணுமே அப்படின்னு மாதிரி அந்த இறங்குற இடத்துல வந்து பார்க்குது, இல்லை.
நான் பத்தாம் இல்லை பத்தாம்
வந்து எங்கள் ஸ்டேஷன் சொல்லுது, எனக்கு கோபம் தான், உனக்கெல்லாம் அவ்வளோ அசால்ட்டாக இந்த ஆறரை பவுன் குறைச்சு நான் தான் உன்னை மந்திரவாதியை உனக்கு தைரியம் போட்டு பார்க்குறேன் அப்படின்னு சத்தம் போட்டு அப்படி சொல்லலாங்க.
வாகன கிரவுண்டு சரவண பவனா.
கோவத்துலேயும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணல, அவங்க ஆறரை பவுன் போய் அழுவாங்கல்ல, சரி குடு குடுமா கம்ப்ளைண்ட் பண்ண பார்த்துக்கலான்ட்டு சொல்லிட்டு எங்கள்
சரவண பவன்
பத்தாம்
ஐயா டிரைவரை தான் போய் உடனே ஸ்பாட்டில் போய் சிசிடிவி ஃபுட்டேஜ் பாருங்கன்னு.
அப்படி சொன்னால் சொல்லிட்டு போறாரு. நான் சம்பவம் நடந்தது வாகன கிரவுண்டு அவருக்கு தெரியல
இந்த அம்மா இறங்குனது தெரியுது, இந்த அம்மா கார் எடுத்து போட தெரியுது. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பையன் குஞ்சு ஏதோ எடுக்கிறது தெரியுது.
செயினை பத்தாம் போட்டுருக்காங்க.
நீ பஸ் எப்போ நடந்துச்சு நான் கேட்குறேன்.
அதுக்கப்புறம் அந்த இறங்குறவன் எங்கடா வரான்னு பார்த்தா ஒரு கார் போய் ஏறுறான்.
அதான் நானும்
அந்த கார்ல நம்பர் தெரியல, சிசிடிவி கேமரா தெரியல. சரி எதுக்கு டோல்கேட் தாண்டி இருப்பானோ அப்படின்னு டோல்கேட்டுக்கு போனோம். டோல்கேட்டில் கரெக்டாக மாட்டிடுச்சு, டஸ்டர் நம்பர் கிடைச்சிருச்சு. ஃபோன் பண்ணுறோம், அவன் முதல் அன்னைக்கு எடுக்கல, முந்தா நேற்று கண்டினியூவாக அடிக்கிறோம், அவன் எடுத்துட்டான். தம்பி இந்த மாதிரி ஒரு சமாச்சாரம் இல்லை சார், நான் அங்கெல்லாம் வரமாட்டேங்க சார், நீங்கள் வேணும் வந்து வாங்கிட்டு போங்க சார்.
பயந்துட்டாங்க, என்ன போலீஸ் பிடிச்சிருவாங்கன்ட்டு. அதுக்கப்புறம் எஸ்பிக்கு சொல்லிட்டு ஒரு போலீஸை கூட்டிட்டு போய் அங்கே நகையை நான் பெங்களூர்ல போய் அத்திப்பள்ளிங்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லி நேற்று அந்த ஆறரை பவுன் வாங்கிட்டு வந்து அந்த அம்மா கையில் கொடுத்தோம். அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அவரு என்ன பண்ணாரு, வாங்கிட்டு நம்ம நம்ம ஊருக்கு ஒரு நாலு கேமரா மாட்டார். அதுக்கு தனியாக நேற்று பாராட்டு, அதுக்கு தனியாக நேற்று ஒரு ரிவார்டு. நம்ம செய்யக்கூடிய செயல்கள்னால என்னென்னலாம் வருதுன்னு பாருங்க. எனக்கு என் வாழ்க்கையில எத்தனை கஷ்டப்பட்டிருக்குன்னு எனக்கு நிறைய பட்டிருக்கேன், அதெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஒரு மாசமாட்ட வாங்குற ரிவார்டுக்கும் அவார்டுக்கும் அளவே இல்லை. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரே ஒரு விஷயம் தான், இந்த என்கவுண்டர் அப்படிங்கிறது தான். இதே ஊர்ல இதுக்கு முன்னாடி வேலை பார்த்துருக்குறோம், நல்லபடியாக தான் வேலை பார்த்து கெட்ட பேர்ல வாங்கல.
குரு உச்சம் பெற்றவன் ஒரு வாங்கி வரம் ஒரு
இது வரைக்கும் எல்லா வேலை பார்த்த எல்லா ஊர்லையும் எனக்கு பரிசு கொடுத்துருக்காங்க, எல்லா ஊர்லையும் எனக்கு ரிவார்டு கொடுத்துருக்காங்க.
எவனோ குரு அவார்டு வாங்கி.
நான் தான் ஃபங்க்ஷன் நடத்தணும் பண்ண முடியல, அந்த சூழ்நிலை நான் இருக்கேன். இருந்தாலும் ஒரு ஒரு மனிதனுடைய ஒரு லிமிட்டு தாண்டிட்டா எங்கெல்லாம் போகுது பாருங்க. அந்த சின்சியரா அந்த வேலை பார்த்த ஒரு பணி, ஒரு நாள் இந்த பணி, அது காவல்துறைக்கு ஒரு மணிமகுடமான தான் வேலை தான்.
ஒன்பதிலே குரு உச்சம் பெற்றவன்
அந்த வேலையினால எந்த அளவுக்கு நம்ம உயர்வா மக்கள் தூக்கி பிடிக்கிறாங்க பாருங்க. இவங்களுக்கு என்ன இருக்குது காவல்துறை பத்தி? இவங்க எப்பவுமே திருப்பி காவல்துறை ஆகாதுன்னு சொல்லிடுவாங்க சில நேரங்கள். இன்னைக்கு எல்லாம் நேரா வர்றாங்க. ஆமா, இன்னைக்கு வந்து இந்த ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு நிறைய பொது சிந்தனையாளர்கள், பொதுமக்கள் செய்யக்கூடியவர்கள், சமூக சேவகர்கள் நிறைய இருக்காங்க. இதுல போலீஸ் கரெக்டா இருந்தா தான் கரெக்டா சொல்லுவாங்க, இல்லைன்னா போலீஸை போட்டு டேமேஜ் பண்ணிடுவாங்க. நம்மால் அடிச்சுருவாங்க, மெசேஜ் வாட்ஸ்அப் போட்டுருவாங்க. நம்ம நம்ம நிறைய இருக்காங்க. அந்த வகையில் இந்த ஊர்ல ஒரு குறைஞ்சபட்சம் பாண்டி ரிப்போர்ட்டர்ஸ், அவங்க ரிப்போர்ட்ல அவருடைய அசோசியேட்ஸ் எல்லாம் இருக்காங்க, சிந்தனை பேரவைத்தலைவர் இருக்காங்கன்னா, அண்ணன் இருக்காங்க, பிரபாகரன் இருக்குது, நிறைய இருக்காங்க. இதுவும் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க வெளியே. அவங்க எல்லாம் அவங்க போக மக்கள் எல்லாரும் ஒரு பாராட்டு அளவுக்கு நிலைமை வந்துச்சுன்னா அந்த ஒரு இன்சிடென்ட் தான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எல்லாருமே ஒரு கோல் வச்சு அந்த கோலை அடைஞ்சு உங்கள் குடும்பத்துக்கும் இன்னைக்கு நான் வாங்கின நாளும் இந்த ரிவார்டையும் மனசில் வச்சு நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் வாங்கின அன்னைக்கு இதை பற்றி நீங்கள் ஒரு நாளைக்கு பேசுகிறப்போ நாங்கள்லாம் இருக்கிறோம் இருக்க முடியும், இருக்கிற வெளியூர் போய் என்ன பண்ண தெரியாது. ஸோ இந்த லைஃப் இந்த இந்த டேட்டை மனசில் வச்சு நீங்கள் சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லிட்டு இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
பண்ணிட்டான ஏதோ ஒரு நகரத்தில் வந்து குளிக்காங்க.
நர்மதா அம்மா.
ஒரு நிமிஷம். நந்தினி வந்து நம்ம பொண்ணு தான். பொண்ணுன்னா எங்கள் அண்ணார் பொண்ணு. அவர் கெட்ராண்டு ஜெகதீஷ்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. அவர் என்ன சொல்றாரு?
கெட்ராண்டு கெட்ராண்டு ஜெகதீஷும்பாங்க, லயன்ஸ் கிளப்போடைய தலைவர் அவர். அவர் வந்து ஆயிரம் பேர்த்துக்கு மேலே கண்ணொளி திட்டத்தில் ஆயிரம் பேர்த்துக்கு மேலே புரை ஆப்ரேஷன் பண்ணி சாதனை படைச்சிருக்காரு. பல விருதுகள் அவங்க அப்பா வாங்கியிருக்காரு.
ಸ್ಟಿಕ್ಕೇ ತಿನ್ಬರ್ಬೇಕು, ಸ್ಟಿಕ್ಕೇ ತಿನ್ಬರ್ಬೇಕು. ಇವತ್ತು ಕೈಲಿ ಇಡ್ಬೇಕಣ ಏನು
அது நடிக்காது.
ಇದು ಬೇರೆ. ஆனால் புங்கிட்டே இருந்தானே வீடியோ கட்டாயிரத்தை அவ்வளோ.